Hello friends, welcome to our channel. புடலங்காய் பொரியல் பண்ணுறதை பார்க்கலாம். தேவையான புடலங்காய் எடுத்து புடலங்காயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். புடலங்காயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு போடுறேன். கொஞ்சம் கருப்பு உளுந்து போடுறேன். மிளகாய் போடுறேன், ஒத்த மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். நறுக்கின வெங்காயத்தை போட்டிருக்கேன். வெங்காயத்தை நல்லா வசக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வசங்கிடுச்சு. இப்போ நறுக்கின புடலங்காயை போட்டுடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வசக்கி விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வசக்கி விடலாம். கொஞ்சம் வசங்கிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகம் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றாமல் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அடிக்கடி மூடியை திறந்து கொஞ்சம் பரட்டி விட்டுக்கலாம். தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். கொஞ்சம் உப்பு போட்டுறேன். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு நல்லா பரட்டி விடலாம்.
ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தேங்காயை தண்ணி விடாமல் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். அடிக்கடி மூடியை திறந்து கொஞ்சம் பரட்டி விடலாம். நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்துடுச்சு. தேங்காய் அரைச்சதை இதில் போட்டுடலாம். நல்லா பரட்டி விட்டுடலாம். புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.